P K N செய்திகள் வாசிப்பது புதியவன். வடசென்னை பாரதிய ஜனதா கட்சி தோழமை கட்சிகளுடன் இணைந்து திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் நூறு சதவீத புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் என். செந்தில்குமார் பேசுகையில், எஸ்பி கோயில் தெரு வாக்குச்சாவடியில் வெளிப்புறத்தில் திமுக மற்றும் அதிமுக அவர்களது கட்சி துண்டுகளை போட்டுக்கொண்டு வாக்கு சேகரித்தனர். இந்நிகழ்வினை தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா என்று கேள்வி எழுப்பினார். இந்நிகழ்வில் என். செந்தில்குமார் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர், கே. கிருஷ்ணன் ஓபிஎஸ் அணி மாவட்ட செயலாளர், அனீஷ் மாவட்ட துணைத் தலைவர், பாஸ்கர் கர்ணா மண்டல பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பிரிவு, பாலகிருஷ்ணன் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பிரிவு, தேரடி பரமசிவம் ஓபிஎஸ் அணி பகுதி செயலாளர், எம் சி சூர்யா ஓபிஎஸ் மீனவர் அணி மாநில துணைச் செயலாளர், பி எஸ் மணி பிரச்சார பிரிவு மாவட்ட செயலாளர் ஆகியோர் உடனிருந்தனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லமெண்ட் எலெக்ஷன் மிக அமைதியாக நல்லபடியா திருவொற்றியூர் தொகுதியில நடந்துகிட்டு இருக்கு. இதுல நியூ ஓட்டர்ஸ் அனைவரும் வந்து நூறு சதவீதம் வாக்களிக்க வேணும்னு நாங்க சொல்லிக்கிறோம். எஸ்பி எஸ்பி கோயில் ஸ்ட்ரீட்ல இருநூத்தி ரெண்டு இருநூத்தி மூணு இந்த வாக்குச்சாவடியில திமுகவை சேர்ந்தவங்களும் அதிமுகவை சேர்ந்தவங்களும் அவங்களோட கட்சி துண்டுகளை போட்டுக்கிட்டு எலெக்ஷன் நடக்கிற பூத்துக்கு வெளியவே வந்து வாக்குகள் சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதான்னு எங்களோட எதிர்பார்ப்பு.
புதிய வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டி அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும்.